Hi friends, welcome to my channel. நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, ஏதாவது வீடியோ போடலாம். இப்போதைக்கு நமக்கு என்ன பக்ரீத் தான் வருது. அதுக்கு வந்து நம்ம மெஹந்தி தான் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து நினப்போம். ஸோ நெயில் மெஹந்தி நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோ பார்த்தேன். அது உண்மையாக பொய்யான்னு தெரில. அது மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்லேயே வந்து ட்ரை பண்ணேன். எப்படி வந்திருக்கு, இது செவந்துச்சா செவக்கலையான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக லாஸ்ட் வர பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நல்லா கனமான ஒரு சட்டியை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக ப்ரூ இல்லைன்னா சன்ரைஸ், அதுக்கப்புறமா டீத்தூள், ரெண்டு டீஸ்பூன் ஜீனி, அதுக்கப்புறமா வெல்லம், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து மிக்ஸ் பண்ணாமல் கூட வைக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. நானும் ஒரே ஆர்வமாக தான் செஞ்சேன், நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே கரெக்டாக வந்துச்சு. சரி கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். தண்ணியே ஆகலை, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படி இருந்தும் கரையலை. சரி அடுப்பில் வச்சா கரைஞ்சிரும்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கரைஞ்சி வந்துச்சு. அதெல்லாமே கரைஞ்சோன்னா ஓரமாக அதெல்லாமே வச்சுட்டு நடுவில் இந்த மாதிரி சின்னதாக ஒரு கிண்ணம் வந்து வச்சுருங்க. இதை வச்சதுக்கப்புறமா அதை நல்லா ஓரத்தில் வந்து சேமாக இது பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து ஃபுல்லாக அந்த தண்ணி ஃபுல்லாக அதுக்குள்ளே வந்து போகும். இதுக்கப்புறமா இந்த சட்டிக்கு மேலே ஒரு மூடி வச்சுருங்க. அந்த மூடிக்கு மேலே தண்ணி ஊற்றுற மாதிரி நல்ல ஒரு அகலமான மூடியாக வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இன்னொரு மூடி போட்டு வந்து மூடிடுங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனதுக்கு இது எல்லாமே பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணுங்கள். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வச்சேன். ஆனால் வந்து அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம இதை பண்ணாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே கரெக்டாக தான் வந்துச்சு. அந்த தண்ணிலாம் உள்ளே வந்து வந்துருந்துச்சு. ஆனால் சட்டி வந்து ரொம்ப அடி பிடிச்சிருந்துச்சு. இதை எப்படி கழுவ போகிறேன்னே தெரில. ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஊற வச்சு பார்ப்போம். ஊற வச்சா கழுவிடலான்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து கிடச்சிச்சு. இப்போ வந்து இதை இன்னொரு பவுலுக்கு வந்து நம்ம மாற்றிக்கிடலாம்.
நம்ம எந்த அளவுக்கு அந்த டீ தூள் தண்ணி வச்சுருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். நீங்கள் எல்லா தண்ணியும் வச்சுருக்கீங்க, அந்த அளவுக்கு மைதா மாவும் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நானும் ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றிட்டு அந்த டீ தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவு போட்டு எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபுல்லாக வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் கூட மிக்ஸ் பண்ணலாம். இந்த மைதா மாவில் வந்து சின்ன சின்னதாக அந்த கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும். இதிலே தெரியுது கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதை ஒரு பையில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி கோன் ரேப் வந்து சுற்றி வச்சுக்கிட்டேன் நான் ஏற்கனவே. அந்த கோன் ரேப்புக்குள்ளே வந்து பையில் போட்டதை வந்து இப்படி பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும், கையிலையும் ஒட்டாது. ஸோ அதனால் இது மாதிரி நான் வந்து பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே நம்ம வந்து மெஹந்தி எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நெயிலுக்கு வைக்கிறது மட்டும்தான். நான் வந்து யோசித்தேன், மைதா மாவு எப்படிரா நம்ம வந்து நகத்தில் செவக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எப்படின்னு தெரியலை, இருந்தாலும் எல்லோரும் போடுறாங்களே உண்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நானும் இது மாதிரி செஞ்சேன். நானும் கையிலையும் வச்சேன் அந்த நெயிலில் ஃபுல்லாமே. ஃபுல்லாக வந்து பொறுமையாக நெயிலுக்கு ஃபுல்லாமே நான் வந்து வச்சுட்டேன். இது வந்து வச்சுட்டு நான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே நான் காய வச்சுருந்தேன். அந்த நல்லா தண்ணியாக இருந்தது கூட நல்லா வந்து காஞ்சிருச்சு. ஆனால் வந்து எனக்கு செவக்கிற மாதிரி எதுவுமே தெரில, என்னென்னு தெரில. இதை நைட்டு வைக்கலாமோ என்னமோ அப்படின்னு தெரில. ஆனால் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே நான் வந்து கழுவிட்டேன். ஃபுல்லாக வந்து எல்லா நெயிலுக்குமே வந்து வச்சாச்சு. எப்படி செவக்க போகுதுன்னு தெரில. ஆனால் வந்து நான் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வச்சுட்டு கழுவி பார்த்தேன், அவ்வளோவா வந்து செவக்கலை. உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டைம் இல்லை, இது வந்து செஞ்சு நம்ம வந்து வைக்கணும், வீட்டிலேயே செய்யணும் அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணாதீங்க. அவ்வளோதான் நான் வந்து சொல்லுவேன். எனக்கு வந்து டைம் இருந்தனால வந்து நான் ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை டைம் வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்துச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.